அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். நம்ம ஏற்கனவே வாடியது கொக்கு அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருந்து ஒரு கவிதையை பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு சில கவிதைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒரு பத்து கவிதை பார்க்கலாம் அப்படின்னா எதை தேர்ந்தெடுக்கிறது, எதை நீக்குவதுன்னே ஒன்றும் தெரியல. ஏன்னா இந்த கவிதைகளே ஒரு எட்டாயிரம் கவிதைகள்ல இருந்து தேர்வு செய்யப்பட்ட கவிதைகள். இது ஏற்கனவே சொன்னது போல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய நினைவு ஹைக்கூ போட்டியாக ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டுல அறிவிக்கப்பட்ட ஒரு கவிதை போட்டி. இந்த கவிதை போட்டியில முதல் மூன்று பரிசு பெற்ற கவிதைகளையும் அதுக்கு பின்பாக ஒரு குழு அமைத்து சிறந்த கவிதைகளை தேர்வு பண்ணி டிஸ்கவரி புக் பேலஸ் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப மிகச்சிறந்த கவிதைகளாக தேர்வு பண்ணி போட்டிருக்காங்க. இந்த ஐம்பது கவிதைகளில் ஒரு சில கவிதைகளை சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டு சொல்றேன். ஏன்னா நான் இது மாதிரி எங்கேயாவது ஒரு கவிதையை படிச்சு தான் அந்த முழு புத்தகத்தையும் வாங்கி படிக்கிறேன். இந்த புத்தகத்துல நான் பார்த்த வார்த்தை எங்க இருக்குது அப்படின்னு தேடி படிப்பதற்காக தான் அந்த புத்தகங்களை வாங்குறேன். ஒரே ஒரு சொல்லை தேடித்தான் நான் ஒரு புத்தகத்தையே வாங்குறேன். அதுல அதுக்கு கூடுதலான சில சொற்கள் இருக்கும்போது அது எனக்கு ஒரு விருது மாதிரி விருந்து மாதிரி அமைகிறது. அதுபோல உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்தை வாசிக்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சில கவிதைகளை உங்கள்கிட்ட சொல்றேன். நீ நீங்க வாங்கி முழு கவிதைகளை வாசிச்சு பாருங்க. அது இன்னும் உங்களுக்கு வேற விதமான அனுபவத்தை கொடுக்கும். கவிதை வடிவத்துல ஹைக்கூ ஒரு முக்கியமான வடிவமாக இருக்கு. மூன்றே வரிகளில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நமக்குள்ள நிகழ்த்தி விட்டு போகக்கூடிய ஆற்றல் வந்து ஹைக்கூவுக்கு தான் இருக்கு. இந்த கவிதை தொகுப்புல அட்டைப்படத்துல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்ன வரிகளை சில சொல்லிட்டு அடுத்து நம்ம கவிதைகளை பத்தி பார்ப்போம். உலக கவிதை வடிவங்களிலேயே ஹைக்கூவுக்கு யாரையும் மயக்கக்கூடிய வசதி இருக்கிறது. பிரபஞ்சத்தின் அந்தரத்தை திடீரென திரைவிலக்கி காட்டும் அதன் தத்துவ பார்வை, எல்லாவற்றையும் விட அதன் எளிமை, இவை எல்லாம் ஹைக்கூவின் ஈர்ப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல சில நிறைய இருக்கு, நம்ம தேர்ந்தெடுத்து சில வரிகளை மட்டும் சொல்றோம். ஒரு ஹைக்கூவோட பாரம்பரியன்றது நிறைய இருக்கு. அதுல ஒரு முக்கியமான இடத்தை இந்த புத்தகம் பிடிச்சிருக்கு. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகளை இப்ப பார்ப்போம். இந்த வாடியது கொக்கு அப்படிங்கிற கவிதை தொகுப்பை இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் வந்து தேர்வு பண்ணி போட்டிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய முதல் கவிதை, முதல் பரிசு பெற்ற கவிதையை ஏற்கனவே சொன்னேன், வாடியது கொக்கு ஓடியவெல்லாம் ஜோடி மீன்கள் அப்படின்னு. அடுத்த கவிதையை நான் தேர்வு பண்ணியிருக்க கவிதையை சொல்றேன். சுள்ளி பெருக்குகிறாள் சிறுமி இறகை விட்டு செல்லும் மயில். சுள்ளி பெருக்குகிறாள் சிறுமி இறகை விட்டு செல்லும் மயில். சுள்ளி பெருக்கிற சிறுமிக்கு ஒரு மயில் வந்து இறகை பரிசாக தந்துட்டு போற போல எனக்கு தோன்றக்கூடிய இந்த கவிதைக்கு மூன்றாம் பரிசு கிடைச்சிருக்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அடுத்த கவிதையை பார்ப்போம். வலுநுட்பவனின் மூச்சுக்காற்று விலை பத்து. அடுத்த கவிதை பார்ப்போம். எந்த கிளி ஏமாற்றி சென்றதோ தாடியுடன் ஆலமரம், அந்த மயானத்துக்கு உயிர் தந்தது ஒரு பிணம். கவிதை என்ன அப்படின்னா, ஒரு மயானம் இருக்கும், அதுக்கு உயிர் வரணும் அப்படின்னா அந்த மயானத்துக்கு வேலை வரணும், அந்த மயானம் உயிர் போடு இருக்கணும், ஒரு பணம் வரணும்ல, அதை வந்து ஒரு கவிதையா சொல்லியிருக்காங்க. ஒரு நல்லா இருக்கு.
கதவை தட்டும் போதெல்லாம் மரங்கொத்தி கொத்தும் சத்தம் கேட்கிறது. கதவை தட்டும் போதெல்லாம் ஒரு மரத்திலிருந்து தான் ஒரு கதவு செய்யப்படுகிறது. அதை யாரோ தட்டும் போது ஒரு மரங்கொத்தி கொத்துவது போல தோணுகிறது அப்படிங்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விசாலமான பார்வையை நமக்குள்ள கொடுக்குது. இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தை கொடுக்குது. விதை விழுங்கியதும் கிளை விரிக்கிறது பறவை. தானியங்களை தின்னுனே பறவைகள் பறந்து போகிற காட்சி. இது ஒரு நல்ல கவிதையாக இருக்கிறது. அடுத்த கவிதை, லாரி நிறைய மரம் இரையுடன் கூட்டை தேடும் தாய்க்குருவி. இதுல கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இதுல வந்து ஒரு ஆஹ் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அதை பார்த்து இப்போ வாசிக்கும் போது இன்னும் கூடுதலான புரிதலை நமக்கு கொடுக்குது. மரக்கூட்டிலிருந்து தாய் பறவை பறந்து போய் தன்னுடைய குஞ்சு பறவைகளுக்கு வந்து தானியங்களை கொண்டு வருது. அப்போ கொண்டு வரும்போது அந்த மரம் வெட்டப்பட்டு ஒரு லாரியில ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த லாரியை சுற்றி அந்த பறவை பறப்பது போல ஒரு காட்சி. அந்த காட்சிக்கான சொற்கள் இது. இது ஒரு இயற்கையை நேசிக்கிறவர்கள் பார்த்து வந்து வியக்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கு. அடுத்த கவிதை, சரிந்த மேம்பாலம் இடிபாடுகளிடையே சிக்கியது ஊழல். இந்த பாலம் சரிஞ்சதுல ஊழல் தான் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கவிதை, கருவுற்றிருக்கிறது பருத்திக்காய், பிறக்க போவது சேலையோ வேட்டியோ. இது ஒரு நல்ல கவிதை. பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் துடுப்பு. பெருங்கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் துடுப்பு. இது ஒரு நல்ல காட்சியான ஒரு கவிதை. குழாயடி சண்டை நிரம்பி வழியும் வார்த்தைகள். குழாயடி சண்டையில தண்ணி நிரம்பி வழியுதோ இல்லையோ, சண்டைகள்ல வார்த்தைகள் நிரம்பி வழியுதோ அப்படிங்கிறத ஒரு நல்ல வார்த்தையா சொல்லியிருக்காங்க. அடுத்த கவிதை, காக்கை கூட்டில் காத்திருக்கும் இசை குயில் முட்டை. இது ஒரு நல்ல கவிதை. அடுத்த கவிதை, வறுமையால் படிப்பை பாதியோடு நிறுத்திவிட்டனர் எதிர்வீட்டு லட்சுமியும் சரஸ்வதியும். லட்சுமி வந்து பணத்தின் தெய்வமாகவும் சரஸ்வதி வந்து கல்வியின் தெய்வமாகவும் கொண்டாடப்படுகிறது. அந்த பேர் வச்சவங்களே வந்து வறுமையினால படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சிந்தனை சொன்ன கவிதை, ஒரு சிறந்த கவிதை. அடுத்த கவிதை, ஊதாங்குழல் இசைக்கும் அம்மா நடனமாடுகிறது நெருப்பு. ஒரு ஊதாங்குழலை வச்சு அம்மா வந்து அடுப்பங்கரையில் ஊதும்போது வந்து அந்த நெருப்பு வந்து இப்படி ஆடுவதை நடனம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஒரு சிறந்த ஒரு கவிதை. அடுத்த கவிதை, மரத்தின் நிழலில் பேசிக் கொண்டிருந்தார்கள் வெட்டும் நாளை. மரத்தின் நிழலில் பேசிக் கொண்டிருந்தார்கள் வெட்டும் நாளை. இது எல்லாவற்றோடும் சேர்த்து பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு கவிதை. நம்மகிட்டே இருந்துட்டு நமக்கே கெடுதல் பண்றது, இது போன்ற சிந்தனையை பல்வேறு சிந்தனையை கொடுக்கக்கூடிய, ஏற்கனவே சொன்னது போல கவிதை என்பது அந்தந்த தருணத்தில் அவரவர் இருக்கக்கூடிய மனநிலைக்கு ஏற்றாற்போல் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையுடையது தான் கவிதை. அப்படியான ஒரு நல்ல படைப்பு இந்த இந்த கவிதை. அடுத்த கவிதை, மயிலிறகு குட்டி போட்டது பள்ளி நினைவுகளை. நம் பள்ளியோட நினைவுகளை வந்து மயிலிறகு பார்த்தோன்னே பள்ளி நினைவுகள் வந்தது போல ஒரு சிந்தனையை கொடுத்த கவிதை, நல்ல கவிதை.
அடுத்த கவிதை மிகச்சிறந்த கவிதை. ஊரெல்லாம் சுடுகாடு எரியவில்லை சாதி. ஊரெல்லாம் சுடுகாடு எரியவில்லை சாதி. அடுத்த கவிதை, விழுந்த பின்னும் பறந்து பார்க்கிறது பறவையின் இறகு. ஒரு பறவையின் இறகு விழுந்த பின்னாடியும் அப்படியே காற்றில் அசைந்து ஓடுதுல, அதை சொல்லுகிற இந்த கவிதை நல்ல ஒரு காட்சியை ஒரு கவிதை ஆக்கி கொடுத்துருக்காங்க. அடுத்த கவிதை, யானைக்கு இனித்தது போலவே எறும்புக்கும் இனிக்கிறது கரும்புகள். இது ஒரு சிறந்த கவிதை. உனக்கு என்னவோ எனக்கும் அதான் அப்படிங்கிற மாதிரி, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உனக்கும் அதான் எனக்கும் அதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடிய கவிதையாக இந்த கவிதை இருக்கு. மீண்டும் இதை வாசிச்சு காமிக்கிறேன். யானைக்கு இனித்தது போலவே எறும்புக்கும் இனிக்கிறது கரும்புகள். ஒரு நல்ல கவிதை. இது போன்ற நான் வாசித்து காட்டாத சிறந்த கவிதைகள் இதுல இருக்கு. இந்த கவிதை தொகுப்பை கண்டிப்பா வாங்கி வாசிச்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஹைக்கூ கவிதையை ஒரு அரை மணி நேரத்தில் அதிகபட்சம் வாசிச்சு முடிச்சிடலாம். அப்படியான ஒரு கவிதை. இந்த கவிதை தொகுப்புடைய ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், அது கொடுக்கக்கூடிய தத்துவார்த்த விசாரணை ஆஹ் வந்து வாழ்க்கை முழுவதும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படியான ஒரு சிறந்த கவிதை தொகுப்பு கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. நம்மளோட தொடர்ந்த புத்தக பரிந்துரையில அடுத்த புத்தகத்தோட அடுத்த காணொலியில சந்திப்போம். வணக்கம்.